ரஷ்யால ஒரு காலம் வந்து பைபிளை வச்சிருந்தாலே தலையை சீவிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான கொடுங்கோல் கம்யூனிஸ்ட் ஆட்சி அங்க நடந்தது. அப்ப என்ன நடந்தது தெரியுமா? பைபிளை வந்து எல்லாரும் பிரிச்சுக்கிட்டாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம், ஆளுக்கு ஒரு ஒரு பேஜ்னு ஆளுக்கு ஒரு ஒரு எடுத்துட்டாங்க. சபையில எடுத்துட்டு அவங்க உட்காந்து வாசிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறமா ஒரு சட்டம் வந்தது, பைபிள்ல ஒரு பேஜ் இருந்தா கூட உங்களை நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம், உங்களை நாங்க வந்து கொன்று போடுவோம். என்ன செஞ்சாங்க தெரியுமா? எல்லாரும் அந்த பேப்பர்லாம் தூக்கி போட்டாங்க. அரசாங்கம் நினைத்தது மொத்தமா பைபிளை ஒழிச்சிட்டோன்னு. ஆனா நடந்தது என்னன்னா, இந்த பேப்பர் வச்சிருந்தவங்க எல்லாரும் முழு அந்தந்த பேஜை ஃபுல்லா மனப்பாடம் பண்ணிட்டாங்க. எல்லாரும் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. மனப்பாடம் பண்ணிட்டு சபை கூடி வரும்போது முதல் அதிகாரம் ஒருத்தர் சொல்வாரு, ரெண்டாவது அதிகாரம் ஒருத்தர் சொல்வாரு, மூணாவது அதிகாரம் ஒருத்தர் சொல்வாரு. அப்படியே தொடர்ந்து எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, மனப்பாடமா வச்சுட்டாங்க. ஏன்னா எங்க போயிடுச்சு பைபிள்? இப்போ இருதயத்துல போயிடுச்சு. இப்போ ஒண்ணும் பண்ண முடியாது. அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. அதே போலதான் இருதயத்துக்குள்ள வசனம் இருந்தா பிசாசு என்ன பண்ண முடியாது? ஒண்ணும் பண்ண முடியாது. இருதயத்துல சேர்த்து வைங்க. அல்லேலூயா.